ஹாய், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையை மாற்றிட்டுருக்க மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான ரகசியத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பணத்துக்காக வேலை செய்யாதீங்க. எப்போவுமே பணத்தை வந்து உங்களுக்காக வேலை செய்ய வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட வாழ்க்கையும் மாறலாம். நம்ம எல்லோரும் பணத்தை உழைக்கிறதுக்காகவே அதிக நேரம் செலவிடுறோம். ஆனால் இது ஒரு வே கிடையாது. இப்படி பணம் சம்பாதிச்சா உங்கள் நேரம்தான் வீணாகும். ஆனால் இதை மாற்றக்கூடிய வே இருக்குது. பணத்தை எப்படி உங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறது? பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னா நவீன முறையில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். For example, real estate, share market, passive income அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய வெற்றி பெற்றவங்க பணத்தை வந்து அவங்களுக்காக வேலை செய்ய விட்டு எதையுமே செய்யாமல் பணத்தை சம்பாதிக்கிறாங்க. நீங்கள் இதை இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையும் ஈஸியாக மாறிடும். பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறதுங்கிறது ஈஸி. ஸோ அதை இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது ஒரு ஒரு நல்ல முடிவாக எடுத்து உங்களோட பணத்தை வளருங்க. Thank you.